Hello guys, welcome back to Laddu's kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் திருவாதிரை களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த களி திருவாதிரை அன்னைக்கு பெண்கள் மாங்கல்ய நோன்பு இருந்து சிவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாயாவது சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். கோவிலில் தரக்கூடிய அதே டேஸ்ட்ல திருவாதிரை களி எப்படி வீட்டில் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவாதிரை களி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை வாணலியில் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்க, அரிசி நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடர் ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பு தன்மை இருந்தால் களி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம பவுடர் ரெடி பண்ணிட்டோம். இப்போ களி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுப்போம். இதில் ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 கப் தண்ணி. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம பொடி பண்ணி வச்சிருந்த அரிசி மாவு சேர்க்கும்போது இந்த மாதிரி கிளறிக்கிட்டே சேருங்க. அப்பதான் கட்டிப்படாம இருக்கும். கைவிடாம ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி கொடுங்க. இந்த ஸ்டேஜ்ல 2 ஏலக்காய் போல இடிச்சு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க மாவு தண்ணியெல்லாம் இழுத்து ஓரளவுக்கு கெட்டி பதம் வந்துருச்சு. 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இதை இப்போ நல்லா கிளறி விடுங்க. களி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு களி ரெடி ஆயிடுச்சு. சைட்லேயே இன்னொரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இதில் ஒரு 10 முந்திரி எடுத்து இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேன்.
முந்திரி நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் இதை நம்ம களி கூட சேர்த்துடலாம். களி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, திருவாதிரை அன்னைக்கு சிவபெருமான் கோவில்களில் கிடைக்கக்கூடிய திருவாதிரை களி அதே டேஸ்ட்ல வீட்டில் எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த களியை உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Eat healthy, stay healthy.